Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக எதிர்பார்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போகணும்னா இன்னும் தேர்தல் வாக்குறுதிகள் எதுவுமே கொடுக்க ஆரம்பிக்கல. ஸோ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. இந்த வருடம் முடிய போகிற நிலமையில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகள் வரப்போகுது. இந்த நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன், சுய உதவி குழு கடன், கல்வி கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்புல ஸோ பொதுமக்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ கூட போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக அமைஞ்சது இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஸோ அது போல வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாவே அவங்களுக்கு அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கிடையே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வி கடனாக இருக்கட்டும், சுய உதவி குழு கடன், பயிர்க்கடன், இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த இந்த தள்ளுபடி சம்பந்தமான அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இடம்பெறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாவும் அரசியல் வட்டாரங்கள்லேருந்தும் ஒரு சில புதிய தகவல் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ எந்தெந்த வங்கிகளில் வைக்கலாம், எத்தனை சவரன் வைக்கலாம் அப்படிங்கிறது சம்பந்தமா நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருப்போம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க. இருந்தாலும் குறிப்பாக இதில் ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடியவங்க மூணுலேருந்து அஞ்சு சவரன் வரையும் கூட்டுறவு வங்கிகளில் வைக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ எனவே எப்படி இருந்தாலும் கரெக்டான தகவலை ஸோ இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்கவுங்க அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தா மட்டும்தான் நமக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஸோ அதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடியவங்க மூணுலேருந்து அஞ்சு சவரன் வரையும் கூட்டுறவு வங்கிகளில் வைக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமாக வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல வேறு ஏதாவது நல்ல தகவல் அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.